வருவதற்கு முன்பு இது முதல்ல இது என்னன்னு எனக்கு தெரியாது. என் தம்பி வந்து கூப்பிட்டான். ஆக்சுவலாக வெளியவே வரக்கூடாது அப்படின்னு வீட்டிலே இருந்தேன். அப்புறம் பூர்ணா நேற்று வந்து மிரட்டினான், நீ வராட்டினா உன்னை கொன்றுவேன் அப்படின்னா. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு. So having come here, seeing these two kids and seeing the happiness among this team and இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம், பத்திரிக்கையாளர்லாம் பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாலை மிகவும் அழகாக இருக்கிறது. ஆதித்யா, டு பிகின் வித், because நிறைய பேர் தெரியாது. அதுக்கப்புறம் இன்றைக்கி மத்தியானம் வந்து அந்த மேடம் வந்து வித்தின் ரொம்ப ஷார்ட் நோட்டீஸில் வித்தின் டூ ஹவர்ஸில் என்னை வந்து இன்வைட் பண்ணாங்க. இன்வைட் பண்ணி நீங்கள் வரணுன்னாங்க. அது என்ன பத்திரிகையாளர்லாம் இருக்காங்களா அப்படின்னா, சார் எல்லாருமே இருக்கிறாங்க சார், நீங்கள் வரணுன்னாங்க. நான் சொன்னேன், எவ்வளோ பெரிய பாம் வச்சிட்டிங்க என் லைஃப்பில். இல்லை மேடம், நான் வந்தால் huge controversies hung over the me, over my head அப்படின்னு நான் சொன்னேன். சரி, அப்போ ஒரு வேளை நான் வந்தால் நான் அதை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும், is that okay அப்படின்னாங்க. பரவாயில்ல சார் நாங்கள். அதுக்கப்புறம் வெளியே வந்தோடனே டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க போல எல்லார்ட்டையும். ஐயோ என்னம்மா நீ பாம்பை குதுக்கி நடுவில் உட்கார வச்சுட்டு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாங்க போல. அண்ட் she said no, வர வேணாம், வந்தால் கூட ரொம்ப இதுவாக பேசணும் அப்படின்னாங்களாம். Sorry madam, I think I have to speak few words about what is happening now. Okay, let me continue with this team. என்னுடைய அசிஸ்டண்ட், என்னுடைய தம்பியுமான ஆதித்யா அந்த கதை எழுதியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. ரொம்ப இன்டென்ஸாக ஒரு ஆள் அவன். ஆக்சுவலாக நிறைய படிக்கலை, ஆனால் என்னமோ தெரில, அவனுக்கு வந்து ஒரு டீப்பராக ஒரு சென்சிபிலிட்டி உள்ளே இருக்குது. அவனுக்கு ரொம்ப அன்போட, எல்லோரையும் அன்போடு பழகக்கூடியவன். அவன் வந்து யாரையுமே வந்து சண்டை போட தெரியாது, அவ்வளோ அன்போடு இருப்பான் ஆக்சுவலாக. ஸோ அவன் வந்து எழுதியிருக்கான். I think he mixed with truth and love. அதனால் வந்து he was able to pull off kind of ஒரு long narrative. And I I thank Zee T V and the team who given him an opportunity to as a writer. ரைட்டர்ன்றது ரொம்ப கஷ்டமானது. நீ Tamil cinema வில் ரைட்டர்ஸ் இல்லை, ரொம்ப கம்மி பேர் தான் ரைட்டர்ஸ் இருக்காங்க. So thank you so much for that. I I see really very proud to be on the stage hearing that Aditya பற்றி பேசும்போது. அப்புறம் இங்கே இருக்க நிறைய பேர் எனக்கு தெரியாது, போஸ் வெங்கட் மட்டும்தான் தெரியும். போஸ் வெங்கட் சொன்னார் வந்து, எப்படி சார் வந்தீங்க, இவ்வளோ மன உளைச்சலில் எப்படி சார் வந்தீங்கன்னா? ஒன்றும் உளைச்சல்லாம் கிடையாது, இதை விடலாம் உளைச்சல் பார்த்தாச்சு. ஏன்னா ஒரு குழந்தைய பார்க்கும்போது அம்மாவுக்கு இல்லாத உளைச்சலை விட நம்மளுக்கு உளைச்சல் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப தட்டுங்க, ஏன் தட்ட மாட்டேன்றீங்க? தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க. ஒரு உளைச்சலும் கிடையாது, அதெல்லாம் சும்மா. வரும்போது என்ன ஒரு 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 வெள்ளை பேப்பரும் ஒரு ஒரு பென்சில் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்தேன் சினிமாவுக்கு.
அதனால் ஒரு உளைச்சலும் கிடையாது. I am actually living like such a எனக்கு தேவையான போது நான் எப்போல்லாம் புத்தகம் வாங்கிக்கிறேன், தேவையான போது மரத்தோடு நின்று பேசுகிறேன். இந்த மாதிரி குழந்தைங்களை பார்க்கும்போது இன்னும் வாழ்க்கை இனிமையாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு கஷ்டமும் கிடையாது. Bose Venkat, I am I am perfectly super, I am living so beautifully. அப்புறம் ஏதோ சொன்னார் ஜாதியை பற்றி, அதெல்லாம் சொல்லாதீங்க. அது ஜாதி இருக்குது தானே, என்ன சொல்ல முடியும்? அதெல்லாம் வந்து நீ உங்களெல்லாம் என்ன திட்டிருப்பாங்க, என்னெல்லாம் போய் பாருங்க. நான் பேசி இன்றைக்கி பாருங்க, இன்றைக்கி நான் பேசி முடிச்சுட்டு கீழே என்ன எப்படி திட்டுவாங்க பாருங்க, கலர் கலராக வித்தியாசமாக கெட்ட வார்த்தையில் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அதாவது ஒரு மீடியாவில் வந்தால் பிறகு you have to go go through all this. எப்படி சொல்கிறது, இது வந்து ஒரு ஒரு ப்ரைஸ்ன்னு தான் எடுத்துக்க முடியும், ஒரு பூ மாலைகள் தான் எடுத்துக்க முடியும். ஆக்சுவலாக வந்து திட்டுகள், வசைகள், நீங்கள் வந்து கவன கவனத்தில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால் ஒரு நல்ல நடிகர் அவர். என் படங்கள் இன்னும் நடிக்கலை, வெகு சீக்கிரத்தில் அவர் கூட நான் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அப்புறம் இந்த டீம் பார்க்கும்போது அவங்க every each and every individual encouraging other பர்சன்ல, அது எனக்கு பார்க்கும்போது சினிமாவில் அவ்வளோ இருக்காது, இங்கே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் ஆதித்யா டேரக்டரை பற்றி சொன்னார், நான் மீட் பண்ணதில்லை. அப்புறம் வந்து ஒரு குழந்தை வந்து ரொம்ப அழகாக ஒரு படம் எடுத்திருக்காருன்னு சொன்னால் நம்மளுக்கெல்லாம் தெரியுது, குழந்தை கரெக்டாக சொல்லுதுன்னு அர்த்தம். I think he has done a beautiful job. I think yes, his visual images are very captivating. So the child able to understand that very very spiritually. So அதுதான். ஸோ I think உங்களுக்கு பெரிய லைஃப், உங்களுக்கு இதில் மட்டும் இல்லை, சினிமாலே உங்களுக்கு பெரிய லைஃப் இருக்குது. என்னுடைய தம்பியும் சொன்னான் ஆக்சுவலாக ரொம்ப நல்லா நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கதையை தைரியமாக இன்னொரு டேரக்டர்கிட்ட கொடுத்து அவனே ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கான். அவன் வந்து அந்த படம் டைரக்ட் பண்ணும்போது அவனுக்கு வந்து துப்பறிவாளனில் வந்து துப்பறிவாளன் டூவில் அவனுக்கு ஒரு பெரிய கேரக்டர் அமைஞ்சிருச்சு. So he had to sever, he had to come all the way to U K to do that film. அந்த படத்தில் எனக்கு அசஸ் பண்ணல, அந்த படம் ஃபுல்லாக ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக நடித்தான் ஆக்சுவலாக. ஸோ அதனால் he had to come. So ரொம்ப வருத்தத்தோடு தான் வந்தான். பட் இருந்தாலும் he said நான் எப்படி அப்புறம் ஒரு பத்து நாளில் வந்து என்கிட்ட வந்து சொன்னான் வந்து இல்லைன்னா ஆக்சுவலி இது இது that series is stay shaping up வெல்னு அவர் ரொம்ப அழகாக பண்ணுறாரு, I am so happy. இங்கேருந்து ஃபுட்டேஜெல்லாம் அனுப்பியிருக்காரு அவருக்கு. ஸோ அதையும் பார்த்துருந்தான், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ உங்களை மிகவும் மனதின் ஆழத்திலிருந்து நான் பாராட்டுகிறேன். அப்புறம் நடிகர் எனக்கு அவர் தெரியாது, நான் பார்க்கல, அவரை பற்றி சொல்லியிருக்கான் சுவாமி. அப்புறம் இந்த team, Zee T V, Zee team எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Then coming back to Poorna. Poorna ஒரு ராட்சசி, என்னத்தை சொல்கிறீங்க ஆக்சுவலாக. சில பேரோட வாழ்க்கையில் பழகவே கூடாது, வாழ்க்கை முழுவதும் நீங்கள் அவங்கள வந்து பார்த்துக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அப்படி தான் பூர்ணாவை நான் பார்க்கிறேன். ஒரு ஒரு படம் நான் பண்ணி எழுதி முடிச்சுட்டு தம்பிகிட்ட கொடுத்தேன், டேரக்ட் பண்ணுறான்னு. அப்போ இந்த படத்தில் யார் கர்ப்பிணி பெண்ணாக நடிக்கணும், ஸோ யார் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாம் போயிட்டு கிட்டலாம் வந்துட்டு சரி போனால் கடைசியில் பூர்ணா தான் வந்துச்சு. வந்து ஒரு முப்பது நாற்பது நாட்கள் வந்து தமிழ் மட்டுமே ப்ராக்டிஸ் பண்ணுச்சு. இந்த காலத்தில் ஒரு ஹீரோயின் பண்ணுவாங்களான்னு தெரில ஆக்சுவலாக.
ஸோ நாற்பது நாள் வெறும் ஆடிஷன் ஃபார் தமிழ், அதுவும் என்னுடைய அம்மா பேசுகிற மொழியிலே அந்த வெர்னாக்குலரில் எழுதியிருந்தேன். ஸோ அந்த டைலாகை ஒரு நாள் பேசி காட்டும் போது I was astounded. Such ஒரு ரொம்ப ஒரு டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட். எங்கே தான் அந்த மாதிரி டெடிக்கேஷன் வருதுன்னு தெரில. ஆனால் அந்த டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட்க்கு எல்லாமே சோகம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து உங்களை முன்னிலைமையே இருக்காது, அவங்க நடுவுலே இருப்பாங்க, மிடில்லே இருப்பாங்க. They don't go back, but they stay in the middle. I think that is what what Buddha says, be in the middle பாத்னு சொல்கிற மாதிரி. ஸோ பூர்ணா பூர்ணா சில டைம் சொல்லி என்கிட்ட வந்து வருத்தப்படும், நான் வந்து இன்னும் பெருசாக இல்லைம்மா, மலையை சீக்கிரம் ஏறிடாத, ஏறிட்டேன்னா இறங்குற மாதிரி ஆகிடும், நீ மிடில்லே ஏறு அப்படின்னு. ஸோ மிடில்லே சுற்று. ஸோ பூர்ணா பாருங்கள், டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருந்தான். ஒரு நாள் ஒரு நாள் வந்துட்டு, ஆனால் அந்த கேரக்டர் மட்டும் கிடைக்க மாட்டேங்குதான். அப்படியா, என்னடா என்ன கேரக்டரா? அது வந்து ஒரு இப்போ அம்மானா அது அப்படின்னா பூர்ணா போடுறா அப்படின்னு சொன்னேன். உடனே பூர்ணா தான் வந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ அப்பையும் பூர்ணா தான் வந்து அந்த கேஸ்டிங் கரெக்டாக இருக்கணுங்க. அப்புறம் பூர்ணா வந்து கேஸ்டிங். ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு நாற்பது வருஷம் பூர்ணா நடிக்கும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. She is cursed to act another forty years. She is cursed. அது ஒருவேளை என்ன காரணம், அவங்க சொன்னாங்க இம்மீடியட்டாக வந்து சுவிட்ச் over, she is able to pull off any emotion, டக்குன்னு சுவிட்ச் ஓவர் ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறது வந்து காரணம் வந்து எப்படின்னா அது ஒரு பெரிய இன்னசென்ஸ், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு ஆக்டர் அப்படின்னா ஒரு நல்ல actor you must be very good சோல்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஸ்பான்டேனியஸாக இருந்தால் மட்டும்தான் அது பெஸ்ட்டாக ஆக்ட் பண்ண முடியும். அது எந்த ஆக்டர் சொல்லணும்னு தெரியல, நான் சும்மா சொல்லிட்டேன் ஆக்சுவலாக. நான் வந்து வெளியே சொன்னேன் ஆக்சுவலாக, நான் மிஃபுனே நினச்சி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். So good. அப்புறம் I request this stage and this people to tolerate, forgive the minutes I'm going to talk about uh, my personal thing, which is being uh, very controversial over this past two days. Uh, எனக்கு பொறுத்துக்கணும், எனக்கு ஒரு பத்து நிமிஷம் தரணும்னு நான் அந்த மேடையை கேட்டுக்கிறேன். இது உங்களுக்கு தப்பு பண்ணாது, ஒரு சின்ன ப்ரொமோஷனாகவும் இருக்கும் உங்கள் மினிட் சீரீஸ்க்கு. அதனால் வந்து ப்ளீஸ் அக்செப்ட் this. ஒரு ஒரு வருட காலங்களாக ஒரு கதையை யோசித்து எழுதினேன். என் தம்பி சொன்னான், ஒவ்வொரு கதை எழுதி முடிக்கும்போது கிளைமேக்ஸ் வரும்போது டேவிட் மேமட் சொல்கிறாரு, when the third act comes, the writer and the protagonist, they die அப்படின்னு சொல்கிறார்.
அதே மாதிரி ஒவ்வொரு கதை எழுதும் போதும் சிம்பாலிக்காக கடந்த ஒரு அஞ்சு கதைகள் எழுதும் போதும் when I write my climax, naturally it will be ten days கிளைமேக்ஸாக இருக்கும் நான் எழுதுறது. ஆல்வேஸ் சஃபர், ஹெவி ப்ளீடிங், ஹெமராய்டாக இருக்கும். அது இந்த படத்துக்கும் I I went through that. My my brother was there, my dear most friend and my guardian angel was here. They witnessed. அப்படி தான் துப்பறிவாளன் டூவை எழுதினேன். யாருக்கு எழுதினேன்? நான் சகோதரன் என்று இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அந்த சகோதரனை மோசமாக பேசும் பொழுதும் மோசமாக பார்க்கும் பொழுது மட்டும் என் தோளில் போட்டுக்கொண்டு அவனை நான் என் சகோதரனாக பாவித்து, நான் என்னுடைய நெஜ சகோதரனை கூட நான் அன்பு செலுத்தவில்லை, அவ்வளவு அன்பு செலுத்தி அவனுக்கு நான் ரெண்டாவது படம் எழுதினேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு துப்பறிவாளன் ஒன்று ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தில் கிளைமேக்ஸ் அப்போ பெரிய ஸ்ட்ரைக்கு. அப்போ நான் மூணே மூணு அசிஸ்டன்ட் டேரக்டரை வச்சு கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாட்கள் நான் மட்டும் தனியாக ஷூட் பண்ணேன். கடைசி நாளில் வந்து எங்களுக்கு வந்து பணம் இல்லை, பட்ஜெட் இல்லை. நாலு நாட்கள் எடுக்க வேண்டிய ஃபைட் சீனை ஆறு மணி நேரத்தில் நான் எடுத்து கொடுத்து அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு, எல்லாருக்கும் தெரியும். அதற்கு முந்தி மூன்று படங்கள் விஷாலுக்கு ஃப்ளாப்பு, அதுக்கப்புறம் துப்பறிவாளன் ஒன்று ஒன் வின் பண்ணிச்சு. அந்த படத்தில் எனக்கு கொடுத்த சம்பளம் மூணு கோடி ரூபாய். ஒன்றரை வருடங்களுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து கதை எழுத சொன்னால் நான் கதை சொன்னேன். இல்லைடா, இந்த நிறைய உனக்கு கடன் இருக்குது, ஒரு நல்ல கதை எழுதி தமிழில் மட்டும் இருக்கக்கூடாதா, ஒரு பேன் இண்டியன் ஃபிலிமை எழுதலான்னு சொல்லிட்டு கோஹினூர் டைமண்டை வச்சு ஒரு கதை எழுதுறேன்டா. அது வந்து ஆந்திராவுக்கும் ஐடென்டிஃபை ஆகும், கர்நாடகாவுக்கும் ஐடென்டிஃபை ஆகும், நார்த் இந்தியாவுக்கும் ஐடென்டிஃபை ஆகும். ஏன்னா அதுக்கு பின்னால் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. அதில் வச்சு எழுதும்போது ஒரு பதினஞ்சு ஏரியாவுக்கு நீ வந்து இந்த டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸில் நீ வந்து அதை வந்து டப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அந்த கதையை எழுதி முடிச்சுட்டு அதை பாப்பின்ற ஒரு ப்ரொடியூசர் வந்து கதை கேட்டு ரொம்ப பிடிச்சி நாங்களே ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு அட்வான்ஸ் கூட கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் விஷாலுக்கு கதை சொன்னேன். அந்த கதை கேட்டு என்னை கட்டி பிடிச்சி பாத்ரூமில் போய் அழுதுட்டு வந்தான். திருப்பி வந்து திரும்பி கட்டி பிடிச்சி, இந்த கதை எனக்கு போதும், இந்த கதை வச்சு நான் எல்லா கடனையும் அடைச்சிருவேன் அப்படின்னு சொன்னான்.
மூணு நாளில் வந்து அந்த பாப்பின்ற ப்ரொடியூசர் வேணால் நானே ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொன்னான். அன்னைக்கு ஆரம்பிச்சது என்னுடைய தலைவலி. அப்போ நான் சொன்னேன், இந்த படம் பத்தொம்போதுலேருந்து இருபது கோடி ரூபாய் செலவாகும், இதை நீ பண்ண முடியாது, நீ கடனாளியாக இருக்கிற, இன்னும் ரெண்டு மாதத்தில் வந்து ஆக்ஷன்ற ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது, ஒருவேளை அந்த படம் சரியாக ஓடவில்லை என்னால் இன்னும் அதிகமான பாரம் உன் மேலே வரும், இந்த படத்தை தொடாத அப்படின்னு சொன்னோடனே அவன் சொன்னான், இல்லை சார் இந்த படத்தை தான் நான் பண்ணுவேன். அப்போ நீ வேறு ப்ரொடியூசர் வச்சு, இல்லை சார் எனக்கு இந்த படத்தை நான் பண்ணேன்னா எனக்கு ரொம்ப அட்வான்டேஜஸாக இருக்கும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்றான். அப்போ நான் சொன்னேன், இப்படி சொல்கிறேன், இதை வந்து துப்பறிவாளன் த்ரீ ஆக்கிக்கலாம், Thupparivaalan டூவை ஒரு பத்து கோடி ரூபாயில் சென்னையில் நடக்கிற மாதிரி ஒரு கதை நான் பண்ணித்தரேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சொன்னான், இல்லை இந்த படத்தை தான் நீங்கள் பண்ணணும்னு சொன்னான். இந்த கதையை எழுதி இது வரைக்கும் நான் யூகே போனது கிடையாது. I have I have visited many foreign countries. நான் யூகேல போய் தான் லொக்கேஷன் பார்த்து எழுதணும்னு I went all the way there. அப்போ நான் வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங்காக நான் கேட்ட பணம் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அதில் நான் செலவு பண்ணது ஏழு லட்சம் ரூபாய் தான். நேற்று பேப்பரில் பத்திரிக்கையாளர் எல்லாரும் என்னை கூப்பிட்டீங்க, பேச சொன்னீங்க, நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். திரைக்கதை எழுதுவதற்கு மட்டும் முப்பத்தைந்து லட்சம் செலவு பண்ண அப்படின்னு போட்டிருக்கான். முப்பத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணுன்றதை அவன் ஆதாரபூர்வமாக அவன் ப்ரூவ் பண்ணணும். நான் ஒரு ப்ரொடியூசர் டைரக்டர், நான் டைரக்டர் மட்டும் இல்லை, ஒரு ப்ரொடியூசராக ஒரு கதை எழுதுறதுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா ஒருத்தன் செலவு பண்ணனா அவன் டைரக்ட் பண்ணுறதுக்கே தகுதி இல்லைன்னு நான் சொல்லுவேன். நான் செலவு பண்ணது என் கையில் இருக்குது. எனக்கு ஒரு கார்டு கொடுத்தான், ஃபோரெக்ஸ் கார்டு. அந்த கார்டில் தான் அவன் காசு போட்டிருக்கான். இந்த பத்திரிகையாளர் எல்லாருமே நேற்று போட்டிங்கல்ல, எழுதுனீங்கல்ல, நான் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணணும் ஈஸியாக போட்டிங்கல்ல. ஒரு வார்த்தை அப்படி போட்டால் ஒரு சமூகம் நம்பிடுது. அந்த முப்பத்தஞ்சு லட்ச ரூபா நான் செலவு பண்ணணும்னு ப்ரூவ் பண்ணணும், நீங்கள் அதை கேட்கணும். அதுக்கப்புறம் பதிமூணு கோடி ரூபாய் இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கேன்றான். முப்பத்தி ரெண்டு நாள் ஷூட் பண்ணியிருக்கேன் நான். I have completed thirty two days. அவன் என்ன சொல்லியிருக்கான், பதினஞ்சு லட்சம் ஒரு நாளைக்கு செலவு பண்ணுறான். முப்பத்தி ரெண்டு இன்ட்டு பதினஞ்சை நீங்கள் பெருக்குனீங்கன்னா நாலு கோடியே ஐம்பது லட்சம். இன்னும் ஒரு ஒன்றரை ரூபாய் என்னுடைய இது போட்டிங்கன்னா ஆறு கோடி. இன்னும் ரெண்டு ரூபா போட்டுங்க, இன்னும் நாலு ரூபா போட்டுங்க. அப்படி பார்த்தா கூட பத்து கோடி ரூபாய்க்குள்ள தான் இது வரைக்கும் வந்திருக்கு. பதிமூணு கோடி, அதையும் ப்ரூவ் பண்ணணும்.
இந்தியாவிலேருந்து வேறு நாட்டில் போயிட்டு நீங்கள் படம் பண்ணணுன்னா உங்கள் கம்பெனிலேருந்து அதை பண்ண முடியாது. You have to start a new company there. அப்படி தொடங்கப்பட்டது தான் புட்லூர் அம்மன் என்ற கம்பெனி. எங்கே? இங்கிலாந்தில். அந்த புட்லூர் அம்மன் கம்பெனிக்கு இந்த பத்திரிகையாளர் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கணும். ஏன்னா இங்கேருந்து அவங்க ஒயிட்டில் மட்டும்தான் ஹேண்டில் பண்ண முடியும் அந்த பணத்தை. ஸோ புட்லூர் அம்மனுக்கு விஷால் ஃபேக்ட்ரிலேருந்து எவ்வளவு காசு போச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் அதை வந்து திரும்பி என நீங்கள் வந்து மக்களுக்கு சொல்லணும். ஒவ்வொரு இடத்திலும் நான் அவமதிக்கப்பட்டேன். ஒவ்வொரு இடத்திலும் என் தாயை வேசி என்று திட்டினார். என் தாயை நான் என் நான் மகன் என்று நினைத்த, தம்பி என்று நினைத்தவன் என் தாயை வேசி என்று திட்டிருக்கிறான். என்ன அப்படி சொன்ன உடனே நீங்கள் நம்புங்க, நம்பாதீங்க. என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு அவன் பேசினது. இவனுக்கு நான் என்ன துரோகம் செய்தேன்? நான் செய்த ஒரே துரோகம் இவனிடம் அறமோ அறத்தோடு நான் இருந்தது தான். இந்த மூணு வருஷம் அவன் தப்பு பண்ணும்போதெல்லாம் தப்பு பண்ணாதான்னு சொன்னது தான். அவனுக்கு நல்ல கதை எழுதி கொடுத்தது தான். நண்பர்களே, இவன் சொல்கிறான் எந்த ப்ரொடியூசரும் எனக்கு வந்து படம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். இவன் ஒரு ப்ரொடியூசர் மகனாக பிறந்தவன். இவன் நான் ஒரு ஏழை டெய்லர் வீட்டில் நான் பிறந்தேன். எங்கள் அப்பா ஒரு டெய்லர். மீண்டும் நடந்து போய் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கிட்டு ஒரு பென்சில் எடுத்துக்கிட்டு இதே ஜி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு கதைன்னா எனக்கு கொடுக்க முடியும் இல்லையா? ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் போயிட்டு நான் பாடம் நடத்துகிறேன்னா என்னால் பாடம் நடத்த முடியும் இல்லையா? ஒரு ஹோட்டலில் வேலை செய்ய முடியும் இல்லையா? ரோட்டில் நின்று பாடி கதை சொல்லி என்னால் வந்து ஒரு பத்து ரூபா சம்பாதிக்க முடியும். நண்பர்களே, அப்படிலாம் நான் யார்ட்டையும் பிச்சை எடுக்க மாட்டேன். என் படங்கள் சொல்லும் நான் யாருன்னு, என் படங்கள் சொல்லும் நான் யாருன்னு. ஒரு பேய் தேவதையாக்கண வேணாம் பிசாசுல, ஒரு பேயை தேவதையாக்கண வேணாம், சரிங்களா? ஓநாய் மாட்டுக்குட்டியில ஒரு குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக மீண்டும் நான் ரிசரெக்ட் செய்யப்பட்டவன். ஒரு கிறிஸ்துவ பத்தி தான் எழுதினேன். சைக்கோல பதினாலு கொலை பண்ணவனையும் நம்ம மன்னிக்கலாம்னு சொன்ன வேணாம். என்னுடைய கதையில் இருக்குமாடா என் அறம், நீ என்னைய பத்தி நீ சொல்ல வேணாம்டா, நான் கெட்டவன்னு சமூகத்துக்கு தெரியும். இன்னைக்கு தெரியாட்டினா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு என் படங்கள் சொல்லும். என்னுடைய படத்தை முப்பத்தி ரெண்டு நாள் எடுத்திருக்கேன் நண்பர்களே. இந்த இருபது இத்தனை நாள் ஆச்சே, ஏன் வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இன்னேத்து வந்துச்சு கேட்டீங்களா யாராவது?
கேட்டிங்களா? பத்து நாட்கள் என் ஆஃபீஸில் நின்று அந்த ஸ்கிரிப்டை திருப்பி கொடு குடு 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 என்ஓசி குடு என்ஓசி குடுன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வந்து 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 என் உயிரை எடுத்த என் என் தம்பி சொன்னான், அறத்தோடு வாழ்கிற என் தம்பி சொன்னான், எடுத்து கொடுத்துருக்கேன் நான் சொன்னான். எனக்கு நான் கொடுக்காம நேராக ப்ரொடியூசர் கவுன்சில் டைரக்டர் கவுன்சில் போயிருந்தா இன்னைக்கு போஸ்டர் ஒட்டிருப்பானா அவன்? ஒட்டிருப்பானா போஸ்டரு? எட்டு மாசம் ஒரு வருஷம் யோசிச்சு எட்டு மாசம் எழுதி ஒரு மாசம் அப்படியே பின்னால் இருந்து ரத்தம் வரும்போது எழுதுன அந்த கதையை முப்பத்தி ரெண்டு நாள் ஷூட் பண்ணி நான் அவனுக்கு என்ஓசி கொடுக்குறேங்க. அதுக்கப்புறம் இவன் என்னை பற்றி தப்பாக பேசுறான். உன்னால ஒரு கதை எழுத முடியுமா? சக்கரா அவனுடைய படம் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த டேரக்டர் பத்து நாள் ஷூட் பண்ண டேரக்டர் என்கிட்ட வந்து கதை சொல்ல சொன்னான். நான் சொன்னேன், டேய் சின்ன குழந்தைடா, அவனை கதை சொல்ல சொல்லாதடா, அவன் சுயமரியாதையை தடுத்துண்டா அவனை. இல்லை சார் அவன் கதை சரியா இல்லை, நீங்கள் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்ல சொல்கிறான்ட்ட. டேய் சின்ன பையன்டா சொல்லக்கூடாதுண்ணா. அந்த பையன் வந்து என்கிட்ட சொல்கிறான் கதையை, ஒரு நல்ல கதை. அதுக்குள்ளே வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்லும் போது நான் சொன்னேன், ப்ராட்டகனிஸ்டுடைய வாண்ட் இல்லைங்க இந்த கதையில். Every story depends on the want of the protagonist. அப்போ அந்த அந்த வாண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தன் தந்தையின் கிடைச்ச தந்தைக்கு ஹானராக கிடைச்ச அந்த பரம்வீர் சக்கராவை தேடி போறான், அதுதாங்க ப்ராட்டகனிஸ்ட் வாண்ட். அதுலேருந்து சொல்லுங்கன்னு சொல்லி இவனுக்கு நான் கதையை மாற்றி சொன்னேங்க. அதுக்கப்புறம் தான் இவன் சக்கரான்னு பேர் வச்சான். இவனுக்கு தெரியுமா கதையை பற்றி? இவன் படிச்சிருப்பான டேவிட் மேமனை பத்தி, இவன் படிச்சிருப்பான ஜோசப் கேம்பிளை பத்தி, இவன் படிச்சிருப்பானா வந்து கரமசவ் பிரதர்ஸ. இவனுக்கு டால்ஸ்டாய்னா யாருன்னு தெரியுமா? பொறுக்கி பைய, பொறுக்கி. உன்னைய தெரிடா சமூகத்துக்கு நீ யாருன்னு, பொறுக்கி பயடா. ஒன்பது மணிக்கு நீ வந்து வந்து நீ வந்து தேர்தலில் போய் நாமினேஷன் பண்ண பொறுக்கிடா நீ. நீ என்ன பண்ணிட்ட? நீ நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா. சமூகம் பார்த்து கொண்டு இருக்கிறது உன்னைய. நீ வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் என்ன பண்ண தெரியாது எனக்கு. படுத்திருந்தாங்க, எழுப்புறான் வந்து என்னைய, அண்ணா நாளை காலை நாமினேஷன். நாமினேஷன் அப்படின்னா என்னடா? நாமினேஷன் என்னன்னே தெரியாதுங்க எனக்கு. எனக்கு வந்து you ask me any phobia, how many number of phobia I can say, how many number of phobia சொல்லுவேன் இங்கிலீஷ்ல. You ask about any vocabulary, I can talk about the etymology of that word. You talk about any literature, நான் சொல்லுவேன். காஃப்கா படிச்சிருக்கேன் சொல்லுவேன், டால்ஸ்டாய் படிச்சிருக்கேன் சொல்லுவேன், ஐசக் பாஷவிஸ் சிங்கர் படிச்சிருக்கியா சொல்லுவேன். நாமினேஷன் என்னன்னு தெரியாது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க்னா பிடிக்காதியா. நான் வெற்றி பெறப்ப நினைச்சதே கிடையாதுயா என் படங்கள். என்னை தூக்கி வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் நிற்க வச்சு தானுவே எல்லாரையும் தப்பாக பேச சொன்னான். எனக்கு என்னன்னே தெரியாது, எதுக்காக பண்ணேன். என் அண்ணன்னா நீ வந்து என் கூட நாமினேஷன் பண்ண அப்படிலாம் வந்தேன் உன் கூட.
உன்னை தெரியாது இந்த சமூகம், இந்த சமூகத்தை உனக்கு தெரியாது, உன்னை கண்டுபிடிக்க முடியாதா நீ எப்படியாப்பட்ட ஆள்னு? உன் வாழ்க்கை சொல்லுமாடா. உன் தந்தை சொல்லுவார் நான் எப்படியாப்பட்ட பழகி இருக்கேன்னு, உன் தாய் சொல்லுவா நான் எப்படி பழகிருக்கேன்னு, உன் தங்கச்சி சொல்லுவா நான் எப்படி உன்கிட்ட பழகுன்னு, உன் நண்பர்கள் சொல்லுவாங்கடா நீ யாருன்னு. Tell me your friends, I will tell you who you are. I told you. இதே ரமணாவும் இதே இந்த அந்த நந்தாவும் உன்னை ரோட்ல கொண்டு இறக்கி விடுவாங்க நான் சொன்னேங்க. அதுதான் சத்திய வாக்காச்சு. இந்த படம் நின்றதுக்கு காரணமே அதான். எக்ஸ்கியூஸ் மீ, சாரி ஜென்டில்மேன், இது பெரிய ஆட் ஆகும் உங்களுக்கு. Take it, it's a credit, take it, earn it, reap the yield. என்ன சினிமா இல்லைன்னா என்னங்க, என்ன பயமுறுத்துறாம? எந்த ப்ரொடியூசர் கொடுக்க? ஏ என்னுடைய ப்ரொடியூசர் ஜபக்க போய் கேட்டு பாரியா, என்னுடைய ப்ரொடியூசர் வந்து அகோரத்தை போய் கேட்டு பாரியா, என்னுடைய ப்ரொடியூசர் இன்னைக்கு போய் இன்னைக்கு போய் வந்து என்னுடைய தம்பி உதயநிதியை கேட்டு பாருங்க, நான் எப்படி எப்படி நான் ஒர்க் பண்ணிருக்கேன்னு சொல்லி கேட்டு பாரியா, என்ன தர்மத்தோட ஒர்க் பண்ணி கேட்டு பாரியா. என்னை வந்து உனக்கு வந்து என்னை பிடிக்கல, உன் படத்தை விட்டு வெளியே போ. எப்படிடா படத்தை விட்டு வெளியே போக முடியாம இருக்க முடியும்? என் தாயை வேசின்னு சொல்லும் போது நான் எப்படா போகாம இருக்க முடியும்? என் தம்பியை அடித்தார்கள் ஐயா, என் தம்பி அடிக்கிறாங்க. என்ன கேட்டேன்? ஒன்றரை வருஷத்துக்கு முந்தி அதே சம்பளத்தை கேட்கிறேடா. அப்படியா? எனக்கு வந்து Thupparivaalan ஓடலைங்க. அப்படியாண்டா Thupparivaalan பார்ட் டூ எடுக்கிற? இல்லை இல்லை கதை பிடிச்சிருக்கு. ஓ அப்படி லாஜிக்கா? சரிடா தம்பி, அப்போ ஒன்று பண்ணலாம், இப்போ சைன் பண்ண வேணாம், நம்ம வந்து சைக்கோ வந்து ஓடின பிறகு எனக்கு அஞ்சு கோடி ரூபா தாடா. சைக்கோ ஓடின பிறகு போய் கேட்குறான். அவன் சொல்கிறான், சைக்கோ ஓடலைங்க, நீங்கள் தாங்க ஓடுச்சுன்னு சொல்கிறீங்க. எந்திரிச்சு நடந்து வந்தேங்க, வெளியே நடந்து வந்தேன். வெளியே நடந்து வந்தவொடனே கூப்பிட்றான் மேலே, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். உன்கிட்ட இனிமேல் பேச முடியாதுடா தம்பி, அப்படி வெளியே வர்றேன். அவன் சொல்கிறான், அவன் கெட்ட வார்த்தையில் என் அம்மாவை பூசணமாக பேசிக்கிறான். என் தம்பி எதிர்த்து கேட்டதுக்கு அவனை அடிச்சிட்டாங்க. இதை நான் சொன்னேன் பத்திரிகையில். ஏன் நேராக ப்ரொடியூசர் கவுன்சில் டேரக்டர் கவுன்சில் நான் போனேன்னா ஏன் போகல தெரியுமா? ஒரு மூணு வருஷம் அவனை தம்பின்னு கூப்பிட்டுருக்கேங்க. என் தம்பி கத்தனா அவனை, ஏன் எங்கள் அம்மா வந்து என் அம்மா தேவடியாலான்னு கேட்டான். எங்கள் அம்மாவோட நீ படுத்திருந்தியா, உங்கள் அப்பா படுத்திருந்தான்னு என் தம்பி கேட்டான். அதுக்கு அவனை அடித்தாங்க. நான் போய் என்ன தெரியுமா பண்ணேன், என் தம்பி அடித்தேன். டேய் மூணு வருஷமாக அவனை அண்ணன் கூப்பிட்டேடா, விட்டுறா அப்படின்னு வெளியே கூப்பிட்டேன். என்னைய பற்றி அவன் தப்பாக பேசுகிறான் நண்பர்களே, இன்னைக்கு விடமாட்டேன். தமிழ்நாட்டில் நான் ஒருத்தன் தான் அவனை பத்திரமா பார்த்துக்கிட்டேன். இன்னைக்கு தமிழ்நாட்டை நான் ஒருத்தன் தான் தமிழ்நாட்டை நான் பத்திரமா பார்த்துக்கணும் அவன்கிட்ட இருந்து. இவன் யார்? இவன் இவன் யார் அவன்? ஆ இங்கெல்லாம் ஆளுங்களே கிடையாதா? இவர் தான் வந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற வந்தாரா? ஆ இங்கே ஆளுங்களே கிடையாதா? இங்கே நிறைய பேர் இருக்காங்களே இங்கே. ஆ இது ஒரு தமிழனுடைய கோபம் ஐயா, இது இது ஒரு தமிழனுடைய கோபம். இப்போ ஏன் தெரியுமா பொறுத்துக்கிட்டு இருந்தேன்னா, என் தாத்தா எழுதியிருக்கான், இன்னா செய்தாரை ஒருத்தர் அவரான நன்னயம் செய்தவள்னு என் திருவள்ளுவர் தாத்தன் எழுதுனாயா. அந்த தமிழ்னால நான் அமைதியாக இருந்தேன்டா. ஆனால் நேற்று நீ எப்படி தெரியுமா சொன்ன, நான் பயப்படலை. நீ நினச்சி நண்பர்களே, நீங்கள் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் வர வேணாங்க, என் படங்களை போய் திரும்பி பாருங்கய்யா, என் படத்தில் உள்ள அறத்தை பாருங்கய்யா, நீங்கள் எனக்கு படம் கொடுப்பீங்க. படம் கொடுக்காட்டினாலும் என்னையா என்ன பதினால இப்போ திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி எனக்கு கண்ணு போச்சுன்னா நான் டேரக்ட் பண்ண போனா நான் ஆக்ஷன் சொல்ல முடியுமா என்ன? அப்பையும் கதை சொல்லுவேன்யா. டேய் தம்பி விஷாலு, உன் இந்த பூஜா வேலையெல்லாம் இங்கே காட்டாத, உனக்கு இருக்க ஆப்பு, இதுதான் ஸ்டார்டிங்கு. இன்னையோட நீ தூங்கவே மாட்ட. உன் சைடில் தர்மம் வந்துச்சுன்னா வாடா குருச்சேத்திர போருக்கு வா, போராடலாம், வா போராடலாம். Thank you so much.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.